ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடையை அடைச்சிட்டு வரதுக்கே 6:45 ஆயிடுச்சுங்க. ஏன்னா நல்ல கூட்டம் இருந்துச்சா, சரி இந்த கூட்ட நேரத்தில் பிஸ்னஸ் பார்த்தா தான் உண்டு அப்படிங்கிறதுனால என்னோடய கணவர் என்ன செஞ்சிட்டாங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு லீவு அப்படிங்கிறதுனால அவங்களே வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. சோறு பொங்கிட்டாங்க. எனக்கு வந்து ரசம் வச்சு முட்டைக்கோஸ் பொரிச்சிருக்காங்க. மிளகு ரசங்க. இனிமேல் மேலுக்குன்னு சரியாக வரல, கொஞ்சம் ஒரு மாதிரி இருமல் இருக்க தான் செய்யுது. அதனால் மிளகு ரசம் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு சிக்கன் குழம்பு, நேற்றுக்கு சிக்கன் எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் சிக்கன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு சிக்கன் குழம்பும் மிளகு ரசமும். நவம்பர் மிடில் இருந்தே டிசம்பர் ஜனவரி வரைக்குமே இங்கே கொஞ்சம் பீக் சீசனுங்க. நல்ல கூட்டம் இருக்கும். டூரிஸ்டினுடைய வருகை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் இன்னும் 2 மாதத்துக்கு கடையில் பிஸ்னஸை வந்து விடாமல் பார்க்கணுங்க. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நான் எக்ஸ்ட்ரா ஆள் வந்து கடைக்கெல்லாம் போட மாட்டேங்க. நானே எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நானே சமாளிச்சுப்பேன். முடியாத பட்சத்துக்கு என்னோடய கணவர் வந்து நிற்பாங்க. லீவ் டேஸ்னால் பிள்ளைங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படியே பேசிக்கிட்டு 2 பேரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் அந்த செவுத்துல சாஞ்சிட்டு உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேங்க. அதனால தான் 2 பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே முட்டைக்கோஸ் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு 2 பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம். பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. எனக்கு பெரும்பாலும் தனியாக உட்காந்து சாப்பிட்டேன்னா சரியாக சாப்பிட மாட்டேங்க. சாப்பிட்டுட்டு ஏதாவது மீதி வச்சிருவேன், இல்லைன்னா சாப்பிடவே மாட்டேன். இப்போ அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டேன் அப்படின்னா சாப்பிட்றதே தெரியாது, அதனால சாப்பிட்ருவேன். இப்போ வெளியில் நின்று வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மழை வந்து பெருசாக இல்லை, ஆனால் சிலு சிலுன்னு சாரல் இருக்குங்க. குளிர் வந்து சரியான குளிருங்க. இன்றைக்குமே நம்ம கடைக்கு நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்த்த உறவுகள் நிறைய பேர் வந்தாங்க. அவங்கள பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் மூணாரை சுற்றி பார்க்க வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெயின் கோட்டு, பின்ன கொடை, ஸ்வெட்டரு, மஃப்ளரு, குல்லா இதெல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. கையில் இருக்குது அப்படின்னாலுமே கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே உள்ள கிளைமேட் அப்படி தான் இருக்குது. எப்போ மழை வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் குளிர் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. நல்ல குளிர் இருக்குது. போன வருஷம் இந்த நேரத்துலலாம் -2 டிகிரி வரைக்கும் ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பனி இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மழை இருந்ததுனால இந்த பனி வந்து அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. இல்லைன்னா இது வந்து பனி சீசன். அதுலேயும் ஒரு சிலர் வந்து அடுப்பு மேலே ஏறி உட்காரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அடுப்பு மேலே ஏறி உட்காரலங்க. அடுப்பு பக்கத்தில் இந்த திண்டில் ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்து சாப்பிட்றேன். இங்கே நம்ம வீட்டிலன்னு இல்லை, இங்கே பொதுவாகவே எஸ்டேட் வீடுகளில் இந்த மாதிரி அடுப்பு திண்டு பக்கத்தில் ஒரு குட்டி பலகைங்கிறது இருக்கும். வேலைக்கு போயிட்டு வரவங்க எல்லாருமே குளிர் ஓவராக இருக்கும் பார்த்திங்களா, வந்த உடனே எல்லாருமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த நைட்டியெல்லாம் நனைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த அடுப்புக்கிட்ட உட்காந்து காய வைப்போம். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.